Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டவைகள். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த வாலிபன் ஒருவன் தன் படிப்பை முடித்து பின்பு வேலை தேடித் திரிந்தான். அடுத்த ஊருக்கு சென்று வேலை பார்க்கும்படி முயற்சிகள் எடுத்த போது அதை குறித்து பல தடைகள் உண்டாயிருந்தது. அவனுடைய பெற்றோர் வழியாக அந்த ஊருக்கு செல்வது தேவ சித்தம் இல்லை என்று அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பின்பு அவன் தான் வசித்த ஊரின் மற்ற பகுதியிலே ஒரு வேலையை செய்து வந்தான். அவனுடைய வேலை மிகவும் தொலைவில் இருந்ததால் ரயிலில் சென்று வருவது அநேக மணித்தியாலங்களை எடுத்ததால் அவன் தினமும் இளைப்படைந்தவனாகவும் தன்னுடைய வீட்டு அலுவல்களை செய்வதற்கு நேரமற்றவனாகவும் இருந்தான். அதனால் அவன் தன் பெற்றோரோடு சேர்ந்து தங்கள் குடும்ப ஜெபத்திலே ஒரு மோட்டார் சைக்கிள் தேவை என்று தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். சில மாதத்திற்குள் அதிசய விதமாக அவனுடைய கம்பெனியினால் அவனுக்கு ஒரு வாகனத்தை வாங்கி கொடுத்தார்கள். அவன் மிகவும் சந்தோஷமடைந்து சபையிலே சாட்சி பகர்ந்தான். அதை கேட்ட யாவரும் தேவனை துதித்தார்கள். மாதங்கள் கடந்து சென்றதும் அவன் தன் நண்பர்களில் ஒருவனோடு சேர்ந்து எந்த ஊருக்கு தேவன் போகாதே என்று சொன்னாரோ அந்த ஊருக்கு சென்று நண்பனோடு சேர்ந்து நாட்களை உல்லாசமாக கழித்து வீடு திரும்பினான். அந்த வாகனத்தை தேவன் அவனுக்கு கொடுத்ததால் அவன் செல்லும் இடமெல்லாம் தேவனுக்கு சித்தமானது என்று கூறிக்கொள்ள முடியுமோ? தேவனின் மன விருப்பத்தை நிறைவேற்றினார் என்று அவன் சாட்சி பகரக்கூடுமோ? பிரியமான தேவ பிள்ளைகளே, இவ்வண்ணமாகவே தேவனாகிய கர்த்தர் தாமே ஒரு விசுவாசி வாழும்படி கொடுத்த வீடும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொருட்களும் இருக்கின்றது. அங்கே தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமான செயல்கள் நடைபெறுவதும் நடைபெறாமல் இருப்பதையும் குறித்து தீர்மானம் அந்த விசுவாசியின் தீர்மானமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் தேவனிடத்திலிருந்து வேண்டி பெற்று கொண்டவைகளை தேவ சித்தமானது உங்களில் நிறைவேறும்படிக்கு தேவ ஆவியானவரின் வழி நடத்துதலோடு பயன்படுத்துங்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளை நான் பற்றி கொள்ளாதபடிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாம் வசனம்.